வணக்கம். நமது நாட்டில் நடக்கும் போராட்டங்களில் சொல்லப்படும் ஒரு முக்கியமான முழக்கம் உள்ளது. எங்களில் ஒருவரை தொட்டால் அந்த விளையாட்டு தீ விளையாட்டாக மாறும் என்று சொல்லும் போராட்ட முழக்கமாகும் அது. அந்த முழக்கத்தை தான் NATO கூட்டமைப்பு அதன் குறிக்கோள் வாக்கியமாகவே வைத்துள்ளது. அடிப்படையில் அதன் அர்த்தம் என்னவென்றால், எங்களில் ஒருவரை தொட்டால் நாங்கள் அனைவரும் சேர்ந்து அவர்களை எதிர்கொள்வோம் என்பதாகும். அதனால் எந்த ஒரு நாடும் நேட்டோவின் உறுப்பு நாடாக உள்ள ஒரு நாட்டை தாக்குவதற்கு துணியாது. அப்படி செய்துவிட்டால் நேட்டோவின் அனைத்து உறுப்பினர் நாடுகளும் சேர்ந்து அந்த தாக்கிய நாட்டை எதிர்கொள்வார்கள். அதுதான் நேட்டோவின் மிகப்பெரிய சிறப்பம்சமாகும். நேட்டோ உறுப்பினரான பிரிட்டனை ரஷ்யா தாக்கினால் பிரான்ஸ், அமெரிக்கா, கனடா உள்ளிட்ட மற்ற நாடுகள் அனைத்தும் சேர்ந்து ரஷ்யாவை தாக்குவார்கள். அதுதான் நேட்டோவின் பலமுமாகும். நேட்டோ என்பது ஒரு இராணுவ சக்தி மட்டுமல்ல, நேட்டோ ஒரு பொருளாதார சக்தியும் கூடவாகும். அதாவது உலகின் மிகவும் பணக்கார நாடுகளின் கூட்டமைப்பாகும் அது. ஜி செவன் போன்றவை நேட்டோவின் ஒரு சிறிய பகுதி மட்டுமாகவே உள்ளது. நேட்டோ என்பது உலகின் மிகப்பெரிய ஒரு கூட்டமைப்பாகும். முப்பத்து இரண்டு உறுப்பினர் நாடுகளை உள்ளடக்கிய ஒரு பெரிய கூட்டணியாகும். அதில் முப்பது நாடுகள் ஐரோப்பாவிலும் இரண்டு நாடுகள் மட்டும் வட அமெரிக்காவிலும் உள்ளன. அமெரிக்காவும் கனடாவும் தான் வட அமெரிக்க நாடுகளாக உள்ளன. மீதமுள்ளவை அனைத்தும் ஐரோப்பிய நாடுகள்தான். மொத்தத்தில் வெள்ளைக்காரர்களின் ஒரு வலுவான கூட்டணிதான் நேட்டோவாகும். நேட்டோவின் மக்கள் தொகை தொன்னூற்று ஆறு கோடியாகும். ஏறக்குறைய நூறு கோடிக்கு அருகில் உள்ளது. அதேபோல் நேட்டோவின் மொத்த ஜிடிபி ஐம்பது ட்ரில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் உள்ளது. காரணம், நேட்டோ உறுப்பினரான அமெரிக்காவிற்கு மட்டுமே முப்பது ட்ரில்லியன் டாலர் ஜிடிபி உள்ளது. ஜெர்மனிக்கு நான்கு புள்ளி ஆறு, யூகேவிற்கு மூன்று புள்ளி ஏழு, பிரான்சிற்கும் இத்தாலிக்கும் அதேபோல் வலுவான ஜிடிபி உள்ளது. இந்த நாடுகள் அனைத்தும் சேர்ந்தால் ஐம்பது ட்ரில்லியன் டாலர் ஜிடிபி உள்ள ஒரு கூட்டமைப்பாகும் நேட்டோ. இவ்வளவு விஷயங்களை இங்கு சொல்ல காரணம் நேட்டோ எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை காட்டுவதற்காகத்தான். இப்போது அந்த நேட்டோவிற்கு எதிராக இந்தியா மிக வலுவான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. இந்தியா மட்டுமல்ல, பிரிக்ஸ் நாடுகளான பிரேசில், சீனா போன்றவையும் நேட்டோவிற்கு எதிராக வலுவான நிலைப்பாட்டை எடுத்துள்ளன. ஆனால் இந்தியா அதில் எப்படி வேறுபடுகிறது என்று கேட்டால், முற்காலங்களில் இந்தியா பொதுவாக நேட்டோ உள்ளிட்ட எந்த பன்னாட்டு கூட்டணிகளுக்கும் எதிராக அதிகம் பேசுவதில்லை. நமது நாடு எப்போதுமே ஒரு குறைந்த சுய விளம்பர முறையை பின்பற்றும் நாடுதான். அதனால்தான் நாம் எல்லாவற்றையும் அமைதியாகவே கையாள்கிறோம். சீனாவை போன்றவை மிகவும் ஆக்கிரமிப்புடன் நடந்து கொள்ளும் போது நாம் மிகவும் அமைதியாகவே பதிலளிப்போம். அதற்காக அரசாங்கம் அடிக்கடி விமர்சனங்களை சந்திப்பதும் உண்டு. சீனா செய்வதை பாருங்கள், பிரேசில், மெக்சிகோ போன்ற நாடுகள் அமெரிக்காவிற்கு எதிராக வலுவாக பேசுகின்றன. ஆனால் இந்தியா அவ்வளவு கடுமையாக பேசுவதில்லை. இது இந்தியாவின் நீண்டகால உத்தியின் ஒரு பகுதி என்பதை முதலில் இந்தியர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரேசிலுக்கு உலக சக்தியாக மாறுவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. ஆனால் சீனாவைப் போலவே இந்தியாவும் ஒரு உலக சக்தியாக மாறுவதற்கான திறனுள்ள நாடாகும்.
அதனால் நாம் முடிந்தவரை மற்றவர்களுடன் மோதல் ஏற்படுத்தாமல் நல்ல நட்புடன் நடந்து கொள்கிறோம். வடகொரியாவுடன் கூட நாம் ஒத்துழைக்கிறோம், அமெரிக்காவுடனும் ஒத்துழைக்கிறோம், சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளுடனும் ஒத்துழைக்கிறோம். ஏதேனும் சில நாடுகளுடன் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒத்துழைக்க முடிந்த பகுதிகளை கண்டுபிடித்து அவர்களுடன் நல்ல உறவை பராமரிக்கிறோம். அது இந்தியாவின் நீண்டகால திட்டத்தின் ஒரு பகுதிதான். ஒரு முக்கிய சக்தியாக மாற வேண்டுமென்றால் நமக்கு சிறிது பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தேவைப்படும். அதனால்தான் இந்தியா பாகிஸ்தானை கூட ஒரு அளவுக்கு சகித்துக் கொள்கிறது. ஆனால் இப்போது இந்தியா சற்று கடுமையை வெளிப்படுத்தியுள்ளதை காண முடிகிறது. ரஷ்யாவுடன் வணிகம் செய்யும் நாடுகளுக்கு எதிராக தடைகளை விதிப்போம் என்ற நேட்டோ தலைவரின் அச்சுறுத்தல் தான் இந்தியாவின் குரலை மாற்றியமைக்கு காரணமாகியுள்ளது. நேட்டோ தலைவரின் அச்சுறுத்தலை புறக்கணித்தது மட்டுமல்லாமல் இரட்டை நிலைப்பாடு இருக்கக்கூடாது என்றும் இந்தியா இப்போது கூறியுள்ளது. அதாவது நமது நாட்டின் தேவைகளை பூர்த்தி செய்வதே இந்த நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தின் முக்கிய பரிசீலனையாக இருக்கும், இருக்க வேண்டும். அதனால் இந்தியா அதை நிச்சயம் செய்யும். ஆனால் இந்த விஷயத்தில் இரட்டை நிலைப்பாடு இருக்கக்கூடாது என்று நேட்டோவிற்கு இந்தியா முன்னெச்சரிக்கை விடுத்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து எரிசக்தி கொள்முதல் தேசிய நலன்கள் மற்றும் சந்தை நிலவரங்களை அடிப்படையாக கொண்டது என்று இந்தியா தெளிவுபடுத்தியுள்ளது. ரஷ்யாவுடன் வணிகத்தை தொடர்ந்தால் இந்தியா, சீனா, பிரேசில் போன்ற நாடுகளுக்கு தடைகள் விதிக்கப்படும் என்றும் அது அந்த நாடுகளுக்கு கடுமையான பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் நேட்டோ செயலாளர் முன்பே எச்சரித்திருந்தார். அதற்கு இந்தியாவின் பதில் ஓரளவுக்கு மென்மையாகத்தான் உள்ளதென்றாலும் முற்காலங்களில் இருந்து மாறி இந்தியாவின் பதிலில் ஒரு கடுமையான நிலைப்பாடு அல்லது தொனியில் மாற்றம் உள்ளது. மிகவும் இனிமையாக பேசிக் கொண்டிருக்கும் ஒரு மனிதன் திடீரென தமது பேச்சு முறையை மாற்றி கோபத்துடன் பேசினால் அல்லது கடுமையாக பேசினால் எப்படி இருக்குமோ அதுபோல் இந்தியாவின் பேச்சு முறை மாறிவிட்டுள்ளது இப்போது. இந்த விஷயத்தில் ரிப்போர்ட்டுகளை நாங்கள் பார்த்துள்ளோம், நிகழ்வுகளை கவனித்து வருகிறோம். எங்கள் மக்களின் எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்வது எங்களின் மிக முக்கியமான கடமை என்பதை மீண்டும் தெளிவுபடுத்துகிறோம். சந்தையில் என்ன கிடைக்கிறது என்பதையும் தற்போதைய உலகளாவிய சூழ்நிலைகளையும் இந்தியா இந்த விஷயத்தில் பார்க்கிறது. இந்த விஷயத்தில் எந்த விதமான இரட்டை நிலைப்பாடுகளுக்கும் எதிராக நாங்கள் எச்சரிக்கை விடுக்கிறோம் என்று கூறியுள்ளது இந்தியா. அந்த வாக்கியம் மிக முக்கியமானதாகும். அதாவது இந்தியாவுக்கு இந்த நாட்டின் மக்களின் நலனே முக்கியமாகும். நீங்கள் எங்கோ சண்டையிடுவதாலும் போர் செய்வதாலும் நூற்று நாற்பத்து ஐந்து கோடி உள்ள எங்கள் மக்கள் பாதிக்கப்பட முடியாது. உங்களுடைய திமிரின் வெளிப்பாடான சண்டைகளின் தாக்கத்தை இந்திய மக்கள் அனுபவிக்க முடியாது என்று இந்தியா தெளிவாக கூறியுள்ளது. அதை சற்று மென்மையாக மரியாதையாக கூறியுள்ளது நமது நாடு, அவ்வளவுதான். பொதுவாக நேட்டோ நாடுகளுக்கு எதிராக இந்தியா இவ்வளவு கடுமையான பதில் அளிப்பதில்லை முன்னெப்போதும். அது நேட்டோ நாடுகளுக்கு பயந்து அல்ல. நாம் முன்பு சொன்னது போல் நேட்டோவின் பொருளாதாரம் ஐம்பது ட்ரில்லியன் டாலருக்கு மேல் உள்ளது. முப்பத்தி இரண்டு பணக்கார நாடுகளின் கூட்டமைப்பாக உள்ளது இந்த நேட்டோ. மேலும் அமெரிக்கா இந்தியாவின் மிகப்பெரிய வணிக பங்காளியாக உள்ளது. ஐரோப்பாவும் இந்தியாவின் முக்கியமான வணிக பங்காளியாக உள்ளது.
ஐரோப்பாவில் நெதர்லாந்து உள்ளிட்ட நாடுகள் இந்தியாவுடன் அதிக அளவில் வணிகம் செய்யும் நாடுகளாகவும் உள்ளன. அவற்றில் பெரும்பாலான நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பகுதியாகும். அதனால்தான் நாம் நேட்டோவுக்கு எதிராக பதிலளிக்கும் போது நேட்டோவின் இராணுவ பலத்தை விட நமது பொருளாதார நலன்களுக்கு அது ஒரு சிக்கலாக இருக்கக்கூடாது என்பதையும் இந்தியா எப்போதும் கருத்தில் கொள்கிறது. ஆனால் இந்த முறை இந்தியாவின் இருப்புக்கே அச்சுறுத்தலாக இருக்கும் ஒரு எச்சரிக்கையை நேட்டோ கொடுத்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து நாம் அதிகம் வாங்குவது எண்ணெய்தான். இரண்டாவது, இந்தியாவின் பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களாகும். ரஷ்யாவுடன் இந்தியா மிக பெருமளவில் பாதுகாப்பு ஒப்பந்தங்களை கொண்டுள்ளது. இவை இரண்டையுமே நாம் தவிர்க்க முடியாது ஒருபோதும். இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க வேண்டியது எதனால் அவசியமாகிறது? இந்தியா ஏற்கனவே ஈரானிலிருந்து எண்ணெய் வாங்கிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் தடைகளை விதித்து அந்த வணிகத்தை நிறுத்தினார். வெனிசுவேலாவிலிருந்து எண்ணெய் வாங்கிக் கொண்டிருந்த போது வெனிசுவேலாவின் மீதும் தடைகள் விதித்தனர் அவர்கள். அது மட்டுமல்ல, வெனிசுவேலாவிலிருந்து வாங்கும் எண்ணெய் தரமானதாகவும் இல்லை, மிகவும் மலிவானதாகும். அதனால் அதன் பதப்படுத்துதல் கொஞ்சம் சிக்கலானது. ஆனால் இந்தியாவால் அதையும் செய்ய முடிந்திருக்கும். பிறகு அங்கும் தடைகள் விதித்து கிடைக்காமல் செய்தனர் அவர்கள். அமெரிக்கா தடைகள் விதிக்காத அல்லது அமெரிக்கா சொல்லும் சில நாடுகளில் இருந்து மட்டுமே உலகின் மற்ற நாடுகள் எண்ணெய் வாங்க வேண்டும் என்று சொன்னால் அது ஒருபோதும் நடக்கப் போவதில்லை. ஒன்றை யோசித்து பார்த்தால் சவுதி, யுஏஇ, கத்தார் போன்ற நான்கோ ஐந்தோ நாடுகள் மட்டுமே எண்ணெய் விற்கின்றன. மற்ற நாடுகளில் இருந்து நம்மால் வாங்க முடியாது. எண்ணெய் வணிகர்களான ரஷ்யா, ஈரான், வெனிசுவேலா போன்றவற்றின் மீது அவர்கள் தடைகளை விதித்திருக்கிறார்கள். இயல்பாகவே இருக்கும் சப்ளையர்களிடமிருந்து நாம் வாங்கும்போது பொருளுக்கு தேவை அதிகரிக்கும். தேவை அதிகரிக்கும் போது பொருளின் விலை உயரும். அதனால் பீப்பாய் ஐம்பது டாலருக்கு வாங்கும் பொருள் இதுபோன்ற சூழ்நிலை ஏற்படும் போது நூற்றி ஐம்பது முதல் இருநூறு டாலர் வரை அதிகரிக்கும். உலகில் இப்போது எத்தனை போர்கள் தான் நடக்கின்றன? ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கிறது, இஸ்ரேல் ஈரான் போர் நடக்கிறது, இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தது, இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடந்தது, இப்போதும் சிரியாவுடன் போர் நடக்கிறது. இவ்வளவு போர்கள் நடந்தும் இந்தியா தாக்குப்பிடிப்பது ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் தடையின்றி கிடைப்பதால் தான். எனவே இந்தியாவின் நலனுக்கு எதிராக நேட்டோ அல்ல, இனி எந்த பெரிய சக்தி வந்தாலும் இந்தியா எதிர்க்கும் நிச்சயம். அதனால் தான் இப்போது அவர்களின் இரட்டை வேடத்திற்கான முன்னெச்சரிக்கையையும் நல்கியுள்ளது இந்தியா. அதாவது இங்கு வந்து பெரிய தடை அச்சுறுத்தல் விடுத்தால் உங்களுக்கும் பதிலடியும் கொடுக்கும் திறன் இந்தியாவிற்கு உள்ளது. நாம் முன்பு சொன்னது போல் நமது குறைந்த சுய விளம்பர முறை என்பது நமது எதிர்கால பொருளாதார வளர்ச்சிக்காகவும் நாடு மேலும் சக்தி வாய்ந்ததாக மாறுவதற்காகவும் தான். அதன் பொருள் நம்மால் எதையும் செய்ய முடியாது, நாம் பலவீனமானவர்கள் என்பது அல்ல. அது ஒரு மரியாதையாகும். நமது நாட்டின் எதிர்காலத்திற்காக நாம் சற்று அடங்கி ஒடுங்கி செல்கிறோம், அவ்வளவுதான். அதுதான் உண்மையுமாகும். ஆனால் தோளில் அமர்ந்து காதை கடிக்க வந்தால் இனி எந்த கொம்பனாக இருந்தாலும் எதிர்வினை செய்தே தீர வேண்டும்.
பாகிஸ்தானுடனான போரில் நாம் பார்த்தது அதுதான். அதேதான் இப்போது நேட்டோவுக்கு எதிராக எதிர்வினை செய்வதில் நாம் பார்க்கிறோம். ட்ரம்பின் வரி அச்சுறுத்தல்களை முதலில் மிகவும் சாந்தமாகத்தான் இந்தியா சமாளித்தது. ஆனால் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு ட்ரம்பின் வரி அச்சுறுத்தல் வந்தபோது இந்தியா அதை மிகவும் வலுவாக எதிர்கொண்டு பதிலடி வரி விதிக்க நேரிடும் என்று எச்சரிக்கை விடுத்தது. இந்தியா முதலில் பொறுமை காக்கும், பொறுமை காத்து பொறுமை காத்து ஒரு எல்லையை தாண்டும் போது பிறகு ஒரு எதிர்வினையை தொடங்கும். அதுதான் இப்போது நடந்திருக்கிறது. நேட்டோவின் எச்சரிக்கையை இந்தியா தட்டி கழித்துள்ளது, நடக்காது என்றே சொல்லியுள்ளது என்பதுதான் உண்மையாகும். இந்தியா இனியும் எண்ணெய் வாங்கும் என்பது மட்டுமல்லாமல் தினசரி ரஷ்யாவிலிருந்து வாங்கும் எண்ணெயின் அளவையும் அதிகரித்துள்ளது. நமக்கு தேவையானதை மிதமான விலையில் தரும் ஒரு நாடு இருந்தால் அந்த நாட்டிலிருந்து தான் நாம் வாங்குவோம். அமெரிக்கா சொல்வதை கேட்டு எண்ணெய் வாங்க இந்தியாவிற்கு விருப்பமில்லை. அல்லது ரஷ்யா தருவதை விட விலை குறைவாக அமெரிக்கா இந்தியாவிற்கு எண்ணெய் தந்தால் இந்தியா அமெரிக்காவிலிருந்து வாங்கும். அப்படி தர தயாராக இருந்தால் எந்த நாட்டிலிருந்தும் இந்தியா எண்ணெய் வாங்கும். மாறாக ரஷ்யா தரும் விலைக்கு தர முடியாது, ரஷ்யாவிலிருந்து வாங்கவும் கூடாது என்று சொன்னால் அது அவர்களின் மீதுள்ள மரியாதையை குறைக்கவே செய்யும். என்னவானாலும் இந்தியாவின் பதில் இது புதிய பாரதம் என்பதை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. ஜெய்ஹிந்த்.